இப்போ மதுரை அழகர் கோவில் இருக்க, அழகர் கோவிலில் உற்சவ மூர்த்தி வந்து அபரஞ்சி தங்கத்தில் செய்யப்பட்டது. அந்த விக்கிரகத்தை திருமஞ்சனம் பண்ணணும்னா வேற எந்த தண்ணியில் நீங்கள் திருமஞ்சனம் பண்ணாலும் உடனே கருத்து போயிடும், அதை சரி பண்ண முடியாது. அதுக்கு அழகர் மலையின் உச்சியிலே நூப்புற கங்கைன்னு ஒரு இடம் இருக்கு. அங்கே இருக்கிற தீர்த்தத்தை குடத்துல கொண்டு வந்து அதை திருமஞ்சனம் பண்ணினா தான் அந்த மூர்த்தி பாலிஷ் கெடாமல் இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் பார்க்குற அதிசயம் அது. அந்த தண்ணீரை எடுத்துட்டு போய் இந்த கெமிஸ்ட்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டாங்க, அப்படி என்னதான் இருக்குது அந்த தண்ணியில் பார்த்தா கண்டுபிடிக்க முடியல இவங்களுக்கு. அப்படி ஆச்சரியம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இதில் வேடிக்கை பாருங்க, அந்த நூப்புற கங்கை தண்ணீர் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நீங்கள் அழகர் கோவிலுக்கு போனால் சாப்பிட்றதுக்கு தோசை, குடிக்கிறதுக்கு தண்ணி, இது ரெண்டையும் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரயாணம் வந்து சக்ஸஸ்ஃபுல். அதில் இந்த தண்ணீரை வந்து பருக வேணும் என்று அனைவரும் ஆசைப்படுகிறார்கள் என்பதனாலே அந்த அறநிலையத்துறை என்ன பண்ணிட்டாங்க, நூப்புற கங்கையிலிருந்து ஒரு பைப்பு கனெக்ஷன் கொடுத்து அது அப்படியே வந்து இங்கே கீழே ஒரு டேங்க்ல ரொம்ப அதில் டேப்பை திறந்தீங்கன்னா தண்ணி கிடைக்குது, பாட்டிலில் பிடிச்சிக்கலாம். ஜனங்கள்லாம் வந்து அதை தான் பிடிச்சிக்கிறாங்க, குடிக்கிறாங்க. இப்போ இந்த கோவில் அர்ச்சகர் இருக்காரு, அவர்கிட்ட நாங்கள் கேட்டோம், சாமி இனிமேல் நீங்கள் மேலே போய் தண்ணி கொண்டு வர வேண்டியதில்லை, டேங்கில் இங்கேயே கிடைக்குது, நீங்கள் இங்கேயே பிடிச்சி நீங்கள் திருமஞ்சனம் பண்ணலாமா, அவ்வளோதான், நான் தொலைஞ்சேன் அப்படின்னு. நீங்கள் சாமி அப்படியெல்லாம் ஏமாற்ற முடியாதுங்க, இது ரொம்ப தீட்டான தண்ணி, இங்கே இருந்து பாருங்க இவங்கெல்லாம் என்ன கூத்தடிக்கிறாங்க இங்கே அப்படின்னு. இன்னைக்கும் நாங்கள் மலையே.